ஒரு வீடு கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். நான் முதல்ல ஃப்ளாட்டில் போனேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் நாங்கள் சொந்த வீடு முதல்ல சொந்த வீடு வாங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். கட்டினேன். அதில் நான் பட்ட கஷ்டம்லாம் ரொம்ப பெருசு. ஏன்னா அதுக்கு முன்னால் வாடகை வீட்டில் இருந்தேன். நீங்கள் இங்கே வந்தவங்களை எத்தனை பேர் வாடகை வீட்டில் இருப்பீங்கன்னு தெரியல. அப்படி வாடகை வீட்டில் யாராவது இருந்தீங்கன்னா சீக்கிரம் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டம் சார். வாடகை வீடு கேட்க போகிறதே ரொம்ப அவமானமாக இருக்கும் சார். அந்த வீட்டு சொந்தக்காரெல்லாம் பார்த்தீங்களா, இந்த மறக்க முடியுமா, நெஞ்சம் மறப்பதில்லை எம்மன் நம்பியார் மாதிரி நிற்பான். ஒரு வீட்டுக்கு போனால் நானும் என் ஒய்ஃபான் குழந்தையோட கை குழந்தை பையன். அப்புறம் என்ன படிச்சிருக்க? வா போதான், வாங்க கூட இல்லை. என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறான். ஏண்டா வீடு குத்துன வரத்துக்கு என்னடா படிப்பாங்க? நீட் எக்ஸாம் எழுதுவான். சொன்னேன். எங்கே வேலை செய்கிற? ஹாஸ்பிட்டலில். என்னம்மா இருக்க? டிஜிஎம். சம்பளம் எவ்வளோ? மறுபடியும் பிரச்சனை. அப்புறம் கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது? 2 வருஷம் ஆகுது. குழந்தைக்கு என்ன வயசு? சார் எங்கள் மாமனார் பொண்ணு கொடுக்கும்போது கூட இவ்வளோ பேசலை சார். என்ன வயசு சொன்னேன். அப்போ இந்த வருஷம் இன்னொன்னா என்ன? டேய் விட்றா. அப்புறம் எத்தனை மணிக்கு காலைல போவீங்க? நான் சொன்னேன் காலைல ஹாஸ்பிட்டலுக்கு 7 மணிக்கு போயிடுவேன். என்ன எப்போ வருவீங்கன்னு? சார் அது வந்து மீட்டிங் இல்லைன்னா சீக்கிரம் வந்துடுவேன் சார், மீட்டிங் இருந்ததுன்னா டைம் சொல்ல முடியாது. 10 மணிக்கு வரணும் உள்ள, இல்லைன்னா கேட்டை பூட்டிடுவேன். என் ஒய்ஃப் சொல்கிறா, எத்தனை நாள் நான் உங்களை சீக்கிரம் வான்னு சொன்னீங்க கேட்டிங்களா, இப்போ எவனோ தெருவில் போகிறவன் சொல்கிறான் பாரு அப்படின்னு. அதுக்கு அடுத்தது ஒன்று கேட்டான் சார், நாய் வளர்ப்பீங்களா அப்படின்னா. வளர்க்க மாட்டேன் சார். ஏன் சார்ண்ணே? எனக்கு நாய் பிடிக்காதுன்னா. எனக்கு கோவம் உச்சத்துக்கு போயிடுச்சு. எப்பவுமே ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் பிடிக்காது.